இரவு வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? இன்ஸ்டாகிராமில் கூப்பிடுங்கக்கா. ஓகே பாய் அட்மின். மூச்சு வாங்குது போயிட்டு வந்தது. இல்லை இந்துமா, இப்போ தான் கோவிலில் இருந்து வந்தோம். எனக்கு 2 பயல்கள். அப்படியா? அந்த கற்பகம் சிஸ்டர் கேட்டேன், ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இங்க எங்க அம்மாவே இல்ல.
பாய் டு ஆல் பாய்.
இங்க எங்க அம்மா இல்ல. இங்க எங்க அம்மாவே இல்ல.
இந்த வாரேன். Thank you சரோம்மா. எனக்கு வெக்கம் வெக்கமாக இருக்குது. சரியம்மா. இங்கேயும் டுடே தான், இங்கேயும் டுடே தான் சந்தை சிஸ்டர். கோயம்புத்தூர். அப்படியா? பெரிய மகனுக்கு 9 வயதாகிறது. 9 வயசா? சின்னவனுக்கு 1 வயது முடிந்தது. அப்படியா நந்தினி சிஸ்டர்? அப்போ your age? Suji அக்கா விடுங்க, சரோ அம்மாச்சும் என்ன புகழட்டும். இப்போ யார் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தா அந்த வார இவனை மண்டை உடைக்க. ஹாய் கோபி, வா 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 கோபி தங்கப்பிள்ளை, எப்படா இருக்க? உடம்பு பரவாயில்லையா? ஓகே அக்கா அப்படி சொல்கிறாங்க. லைக்கு நிறையா லைக் வந்துருச்சு, தேங்க்யூடா. பூஜை முடிஞ்சதா குணேஷ்? ஹாய் இந்து சிஸ். காவியா சிரிக்கிறாங்க. இரவு வணக்கம் கோபி அக்கா, அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அக்கா வாருங்கள். ஃபஸ்ட்டு பையனுக்கு 4 ஏஜ், செகண்ட் கேர்ள் பேபிக்கு 6 மந்த் ஆகுது சுஜி சிஸ்டர். அப்படியா? Okay Karpagam sister. Hi Suji sister. சாப்பிட்டாச்சா கோபி அக்கா? சாப்பிட்டாச்சா இந்துசி? சூப்பராக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு என்ன டைப் பண்ணினே போங்கம்மா. அந்த சரோமா அந்த இந்து பிள்ளைய புகழ்ந்தோன்னே அந்த பிள்ளை ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்குமா. அப்போ நாங்களாம் நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்களா? அந்த பிள்ளைக்கு முன்னாடி எங்களை ஏமா இப்படி பண்ணுறீங்க? ஓகேம்மா, உங்களுக்குள்ள 2 2 2 2 2. ஹாய் மைக்கேல் தம்பி, என்ன யாரையும் காணோம்? இல்லை கோபி அக்கா உடம்புக்கு பரவாயில்லையா? சரியாயிருச்சா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்களா? ரெஸ்ட் எடுத்தீங்களான்னு கேட்குறான் மைக்கேல். அபிகான் இன்னைக்கு அபிகான் இன்னைக்கு முடிஞ்சது இந்துமா. அபிஷேகமா? அபிஷேகம் இன்னைக்கு முடிஞ்சது இந்துமா. 4 டெம்பிள் போனோம். ஓகேம்மா ஓகேம்மா. இந்துமா சொல்லுமா. பரவாயில்ல தம்பி அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே குணேஷ், அப்படிதான் இந்து சொல்லும். குணேஷ் ஹாய் குணேஷ் ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம கோபி. சூப்பர் ட்ரெஸ் அப்படின்னு டைப் பண்ணினேன். சூப்பர் கட் ஆகிருச்சு நந்தினிமா. போங்கம்மா. என்ன இந்த அக்கா விருந்துக்கு வந்துடலாம் தம்பி. என்ன இந்த அக்கா விருந்துக்கு வந்துடலாமா? எதுக்கு? பாய் அக்கா பாய். ஹாய் சுஜி அக்கா. என்னது ஹாய் சுஜி அக்கா? ஆ என்னது? பாய் மைக்கேல் ப்ரோ. என்ன இந்து பாய் பாய் சுஜி அக்கா அப்படி சொல்கிறாங்க. பாய் பாய் சரோமா சுஜி.
வணக்கம் பாய் குணேஷ், மைக்கேல் பாய், இந்துமா பாய், இந்துமா. இனி குணேஷும் பாய் சொல்லிடுவேன். மைக்கேல் எட்டி பார்க்குற. ஹாய் கோபிகா சிஸ்டர். கோபிகா அக்கா தம்பி சாக்லேட் கொடுக்கிறேன் எடுத்துக்கங்க. வந்துட்டேன் மைக்கேல் தம்பி. குணேஷ் ப்ரோ சாப்பிட்டாச்சா? அப்பா இந்த மழை வேற வந்து வந்துட்டு போகுது, சும்மா இருக்க மாட்டேங்குது. ஒழுங்கா ஒழுந்தும் தொலைய மாட்டேங்குது. போகுது வருது போகுது வருது. என்னதான் நடக்கும் இருட்டில் இதை மறையட்டுமே கண்ணா. கோபி அக்கா உங்களுக்கு ஜெபம் பண்ணிக்கிறேன். வேற நேரத்துக்கு வேனது வேற நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்குங்க. ஸ்கின் பண்ணிக்காதீங்க, ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க கோபிகா அக்கா. நேர நேரத்துக்கு சாப்பிடுவீங்களா? ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க கோபிகா அக்கா. என்ன பண்றது கோபிகா அக்கா ஸ்ட்ரெயின் பண்ணி தான் ஆகணும். கோபி அக்கா வேலைக்கு போகுது, அப்புறம் என்ன பண்றது? வேலை பார்த்து தானே ஆகணும். வேலையும் பார்க்கணும், வீட்லேயும் வேலை பார்க்கணும். என்ன பண்றது? இப்போ பசங்கன்னா வேலைன்னா வேலை, அந்த ஒரு வேலை மட்டும்தான். வேலைக்கு போயிட்டு வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படி இருக்கும். ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை, வேலைக்கும் போகணும், வீட்டு வேலையும் பார்க்கணும், பசங்களை பார்க்கணும். ஆனால் எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றா, இது பெரிய வேலை லேடிஸு, இது ஒரு வேலைன்னு வேற சொல்லிக்கிறியே அப்படின்னு நானும் கேள்விப்பட்ட வரைக்கும் சில பேர் அப்படிதான் சொல்றாங்க. நீங்க எல்லா வேலையும் பாருங்க. நானும் அப்படிதான் சொல்லுவேன். நானும் எங்கள் ஹஸ்பண்ட்டை பேசாம நீங்க நான் கடைக்கு போறேன், நீங்க வீட்டுல எல்லாம் பாத்துக்குங்கன்னு சொல்லுவேன். ஆனா யாருக்குமே புரிய மாட்டேங்குது. அவங்கவுங்க பாக்குற வேலை அவங்கவுங்களுக்கு பெருசா தெரியுது. ஆனா நம்ம பாக்குற வேலை யாருக்கும் கண்ணுக்கு தெரியாது. ஓகே தம்பி. காவியா பால் கொடுக்குறாங்க. அக்கா நீ ரொம்ப பேசுற, இந்தா குடிச்சிட்டு தொலை. சாப்பிட்டியா சுஜி அக்கா? இல்லடா தங்கம், இன்னும் சாப்பிடலடா, இப்பதான்டா சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கேன்டாமா. நீ சாப்பிட்டியா கோபி? உடம்பு எப்படி இருக்கா? ஹாஸ்பிட்டல் போனியாடா? நேத்து போயிட்டு வந்தியா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, போனியா? காவியா என்ன தூங்கலையா? பாத்திரம்.